உலகில் மிகவும் மாசடைந்த நதிகள் எது எது அப்படின்னும், இந்தியாவில் எத்தனை நதிகள் ரொம்பவும் மாசடைந்த நதிகள் அப்படின்ற லிஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். நதிகளின் பாதுகாப்புக்காக செயல்படுற ரிவர்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்ற அமைப்பின்படி அந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. உலகில் மிகவும் மாசடைந்த நதிகள் எது எது அப்படின்னு அந்த லிஸ்ட்டை பார்க்கலாம். உலகில் மிகவும் மாசடைந்த நதி எது அப்படின்னா பாகிஸ்தான் லாகூரில் உள்ள ரவி அப்படின்ற நதி தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலேயே மிகவும் மாசடைந்த நதி. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தி லா பாஸ் அப்படின்ற நதி பொலிவியாவில் இருக்குது. அகாக்கி அப்படின்ற நதி எத்தியோப்பியாவில் இருக்குது. அப்புறம் இந்தியாவில இருந்து பார்த்தீங்கன்னா கங்கா, யமுனா இந்த ரெண்டு நதியும் மாசடைந்த நதி. அப்புறம் மெட்ஜெர்டா அப்படின்ற நதி இது வந்து பார்த்தீங்கன்னா துனிசியாவில் இருக்குது. அப்புறம் ருசி அப்படின்ற நதி வந்து பார்த்தீங்கன்னா காங்கோவில் இருக்குது. அப்புறம் நைரோபி அப்படின்ற நதி கென்யா. சான் ஜுவான் அப்படின்ற நதி வந்து பார்த்தீங்கன்னா கோஸ்டா ரிகாவில் இருக்குது. ஓகுன் நதி நைஜீரியா. சிட்டாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் இருக்குது. புர்ஹி கந்தக் அப்படின்ற நதி வந்து பார்த்தீங்கன்னா வங்கதேச நதிகள். இந்த நதிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலேயே மிகவும் மாசடைந்த நதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது வந்து டாப்பில் இருக்குது அப்படின்னா பாகிஸ்தான் லாகூரில் இருக்கிற ரவி அப்படின்ற நதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மாசடைந்த நதி அப்படின்னு ரிசர்வ் ஆஃப் லைஃப் அப்படின்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா நதிகளின் பாதுகாப்புக்காக செயல்படுற நதி அமைப்பு தான் இந்த அமைப்பு.